இப்பொழுது நான் நின்று கொண்டிருக்கின்ற இந்த இடமானது கன்னியாகுமரி மாவட்டம் மயிலாடி என்ற இடத்தில் அந்த ஆலயத்தின் வளாகத்தில் இருக்கிறது. அதாவது ரிங்கல் தொபே மகாராஜன் வேதமாணிக்கம் நினைவு தேவாலயத்தின் வளாகத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி பதிமூணாம் ஆண்டு இந்த மயிலாடி பகுதியில் அதிகமாக பஞ்சம், மக்கள் உயிர் பிழைக்கிறதுக்கே பெரிய கஷ்டப்பட்டிருக்கிறாங்க. வருமானம் இல்லை, சாப்பிடுவதற்கு எந்த விதமான உணவுகள் இல்லை. ஆனால் இப்படி நேரத்தில் இறைப்பணி செய்து கொண்டிருந்த மிஷனரி ரிங்கல் தொபே அவர்கள் தன்னை நம்பி வந்து மற்றும் இறைமகன் இயேசுவை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டவர்களுக்கு எந்த விதத்திலும் பாதிப்பு வரக்கூடாது என்று ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த மக்களுக்கு சும்மா உதவி செய்தால் அது மதிப்பு இருக்காது, ஆகையினால் அவர்களுக்கு வேலை கொடுத்து அந்த வேலைக்கு நாம் கூலி கொடுக்க வேண்டும் என்று ஒரு நல்ல எண்ணத்தோடு இந்த கிணறை இங்கே அவர்கள் வெட்டியிருக்கிறார்கள். இது ஒரு நல்ல ஒரு பாறை நிறைந்த ஒரு இடமாக இருக்கிறது. ஆகையினால் அநேக மக்கள் கூடி வந்து இந்த இடத்தில் இந்த கிணறை தோண்டி அருமையாக இதில் அவர்களை அமைத்து விட்டார்கள். இன்று வரைக்கும் பதினெட்டாம் நூற்றாண்டில் தோண்டப்பட்ட இந்த கிணறானது இன்று வரை பயன்பாட்டில் இருக்கிறது என்பது மகிழ்ச்சி தரக்கூடிய ஒரு செய்தியாகும். இந்த மயிலாடி பகுதியில் ஊழியம் செய்த ரிங்கல் தொபே அவர்கள் செய்த ஒவ்வொன்றையும் விவரித்து சொல்ல சொல்ல அநேக மாதங்களாகும். ஆனாலும் வரலாற்று ஆசிரியர்கள் சுருக்கமாக அநேக காரியங்களை நமக்கு தகவல்களை தந்திருக்கிறார்கள். அநேக புத்தகங்கள் வாயிலாக, யூடியூப் வாயிலாக அநேகர் மிஷினரிகளை பற்றி சொல்லி கொண்டு வந்தாலும் நாங்கள் பிரயாசப்பட்டு அந்த இடத்திற்கு வந்து நாங்கள் இந்த வீடியோவை நாங்கள் உங்களுக்காக நாங்கள் சமர்ப்பிக்கிறோம். இந்த மயிலாடி என்ற பெயர் எதற்காக வந்தது என்றால், பதினெட்டாம் நூற்றாண்டில் ரிங்கல் தொபே அவர்கள் இந்த பகுதியில் ஊழியம் செய்வது அதிகமாக காடுகள் நிறைந்த ஒரு பகுதியாக இருந்திருக்கிறது. மக்களும் இருந்திருக்கிறார்கள். மாலை நேரத்தில் அதிகமாக மயில்கள்லாம் ஒன்றாக கூடி வந்து தோகை விரித்து ஆடி இருக்கிறது. அந்த காட்சியை பார்ப்பதற்காக பல மக்கள் கூடி இருந்திருக்கிறார்கள். அதிகமாக மயில்கள் வந்து தோகை விரித்து ஆடியதால் மயில் ஆடி, அதனால மயிலாடி என்று இந்த பகுதிக்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். அருமையான நண்பர்களே, அந்த ரிங்கல் தொபே அவர்கள் இறைப்பணி செய்தாலும் மக்கள் மீது அன்பு வைத்து அவர்கள் பட்னியாய் இருந்திருக்க கூடாதுன்னு சொல்லி உள்ளத்தில் ஆழத்திலிருந்து மக்களுக்கு உதவி செய்தவர். இறைப்பணி, மருத்துவ பணி, பொதுப்பணி, கல்விப்பணி, இப்படி அநேக காரியங்களை இந்த பகுதியில் செய்ததால் இன்றும் இந்த பகுதியில் அநேக மக்கள் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள்.